Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, 30 days diet vlogல day 7 பார்க்குறோம். வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. வெயிட்டு 2 நாள் 3 நாளில் டக்குன்னு குறைஞ்ச மாதிரி இருந்தது. இப்போ திரும்பவும் கெயின் ஆகிட்டு குறையவே மாட்டேங்குது. வாய் மட்டும்தான் கட்டியிருக்கு, அதனால் மெயின்டைன் தான் ஆகும் போல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ரொம்ப எஃபர்ட் போட்டால் தான் நல்லா குறையும் போல் இருக்குது. வெயிட்டு பார்த்திங்கன்னா 76 500 கிராம் இருக்குது. காலையில் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி ஸ்கூல் அனுப்புனதுக்கப்புறம் தான் டேவே அமைதியாக போகும், ரொம்ப ஹரிபரி இல்லாமல். லஞ்ச் பார்த்திங்கன்னா காலையிலே சொரக்காய் கூட்டும் வாழைத்தண்டு பொரியலும் வச்சுட்டேன், சாப்பாடும் வடிச்சிட்டேன். அவங்களுக்கும் லஞ்ச் ஆச்சு, அவங்க அப்பாவுக்கும் லஞ்சு வேலை முடிஞ்சுது. ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள் பேக் பண்ணியாச்சு. ஒவ்வொரு நாள் பார்த்திங்கன்னா பேக் பண்ணிவிட்டு லஞ்ச் பேக்குள்ளேயே வச்சுருவேன். ஒவ்வொரு நாள் பேக் பண்ணி அங்கனே வச்சுருவேன், அவங்களே வந்து எடுத்து வச்சுருவாங்க. இப்போ வந்து வாட்டர் பாட்டிலில் தண்ணி நிரப்பிகிட்ருக்குறா. கொஞ்சம் கோல்டாக இருக்குது பையனுக்கு, அதனால் சுடு தண்ணி ஊற்றி கலந்துகிட்ருக்குறா. அவங்க ஸ்கூல் போகும்போதே நான் பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பழம் ஒன்று சாப்பிட்டேன். பசி கொள்ள பசி ஆயிடுச்சு. தண்ணி குடிச்சிட்டே இருந்தேன், இருந்தாலும் ஒரு மாதிரியாக இருந்தது. அதனால் சரி யோசனை பண்ண வேணாம் அப்படின்ட்டு வாழைப்பழமே சாப்பிட்டேன். இந்த வாழைப்பழம் என்னமோ டேஸ்ட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, சப்புன்னு கொல கொலன்னு இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஸ்கூல் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நானும் என் தங்கச்சி ரிலாக்ஸாக உட்காந்து பழமையெல்லாம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவள் அவங்க வீட்டுக்கு போயிட்டா. நான் வந்து சப்பாத்தி போட்டு சாப்பிட்டேன். ஒரு 2 சப்பாத்தி சாப்பிட்டு சொரக்காய் கூட்டு இருந்தது பாருங்கள், அதவே வச்சு சாப்பிட்டாச்சு. சப்பாத்திக்கெல்லாம் இதுதான் வேணும் அதுதான் வேணும்லாம் இல்லை, பஞ்சாமிர்தத்தை கூட வச்சு சாப்பிட்டுக்குவேன் நான் பாட்டுக்கு. ஒரு காலத்தில் வெறும் கோதுமை தோசை சப்பாத்தியாக சாப்பிட்டு வெயிட்டு குறைச்சேன். அதுக்கப்புறமா இந்த சிறுதானிய டயட்டுன்ற மாதிரி சிறுதானியமாக எடுத்து சாப்பிட்டு டயட் பண்ணி வெயிட்டு குறைச்சேன். அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் செய்வேன். இப்போ தான் சுத்தமாக எக்ஸசைஸ் செய்ய முடியாத சூழ்நிலை. இடையில எதுவுமே சாப்பிடலை, நல்லா தண்ணி மட்டும் குடிச்சிக்கோங்க. தண்ணி அப்பப்போ குடிச்சிக்கிட்டே தான் இருக்கேன். வீடியோ தான் எடுக்க மறந்துடுவேன், ஈவினிங் தான் எடுப்பேன். மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி கஞ்சி வாழைத்தண்டு வச்சு சாப்பிட்டாச்சு. லஞ்சு சாப்பிடும்போது மணி 3:30 இருக்கும். வேக வேகமாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். பசங்களுக்கு ஸ்கூல் விட போகிற டயத்தில் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஒரு 20 நிமிஷம் தான் சாப்பிட வேண்டியதை 10 நிமிஷத்துலேயே கபக் கபக்குன்னு முடிச்சிட்டேன். ஏன்னா கஞ்சி தானே, அப்படியே குடிச்சிட்டு மென்று முழுங்கிட்டு வாழைத்தண்டை மென்று முழுங்கிட்டு போடியே போயிட்டேன்.
கரெக்டாக 3:30க்கு குடிச்சு முடிச்சுட்டு போயிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரே டம்ளரில் முடிச்சாச்சு. எப்போவும் ரெண்டு ரெண்டு டம்ளர் குடிப்பேன், ஒரு டம்ளரில் குடிச்சிட்டு வாழைத்தண்டு வேறு இருந்தது, சாப்பிட்டு கிளம்பியாச்சு. ஆடி மாதம் காற்று தான் பயங்கரமாக இருக்கும்னு பார்த்தா இங்கே மழையும் பெய்யுது, வெயிலும் சுள்ளுன்னு அடிக்குது. துணி வந்து காலையில் எடுத்து போட்டது இன்னும் மடித்து வைக்காத பாடு. துவைச்சி காய கூட வச்சிடலாம் போல் இருக்குது. இந்த சேரில் போட்டிருக்க துணியை மடித்து பீரோக்குள்ளே வைக்கக்குள்ளே தலைவலியே வந்துடுது. போயிட்டு வந்ததுக்கப்புறம் தேன் முட்டை வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை பார்த்துட்டு இருந்தோம். ஒரு 10 பத்தே தேன் முட்டை தான். எங்கள் வீட்டுக்கு 5 தேன் முட்டை, அவங்க வீட்டுக்கு 5 தேன் முட்டை. ஆளுக்கு ஒன்றா எடுத்து சாப்பிட்டோம். திரும்ப இதை கொண்டு போய் சித்திகிட்ட கொடுறீன்னா உங்கள் தங்கச்சிக்கு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வேறு வர்றான் என் பொண்ணு. அது எப்படி ஆளுக்கு 5 5ன்னு கரெக்டாக சொல்லிட்டாங்க. அப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா சாப்பிட முடியுமா, கொண்டு போய் கொடுத்துட்டு வான்னு சொல்லும்போது கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தா புலம்பிக்கிட்டே. அவங்க அப்பாட்ட கேட்டுட்டு இருந்தேன், ஏப்பா இன்னும் 2 சேர்த்து தான் வாங்கிட்டு வந்தா என்னங்கப்பா அப்படின்னு. இனிப்பெல்லாம் அதிகம் சாப்பிடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து பசங்களை டியூஷனில் விட்டுட்டு பார்க்குக்கு வந்துட்டேன். இன்னும் என் தங்கச்சி தான் வரல அப்படின்னு சொல்லிட்டு வாக்கிங் நடந்துகிட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா அவள் கேட்டுக்கு அந்த பக்கம் வந்துகிட்டு இருந்தா. பார்க்கவும் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. காணாம் அப்படின்னு நினச்சாலே அவள் வந்துடுவா. கதவை சாத்திட்டு அப்போ தான் போவேன், வரலையாட்டிருக்குதுவா அப்படின்னு. டக்கு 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 டக்குன்னு காலிங் பெல் அடிப்பாள். கடுப்பு வர்ற மாதிரியே காலிங் பெல் அடிப்பாள், விடாமல் அடிப்பாள். அதே மாதிரியே வந்தால் அதனால சிரிப்பு வந்துருச்சு. வாக்கிங் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 5000 ஸ்டெப் வரைக்கும் நடந்திருப்பேன் நெருக்கி. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து உட்காந்து நடந்தேன். கொஞ்சம் 5 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். எவ்வளோ பளிச்சுன்னு வெயில் அடிக்குது பாருங்கள், நல்லா சில்லுன்னு இருக்கும். அப்புறம் பார்த்தா திடீர்னு மழை வந்துடும். இதே மாதிரி தான் வெயில் அடிக்கும் சுள்ளுன்னு, அப்புறம் பார்த்தா திடீர்னு மழை வந்துடும். நல்லா பச்சைக்கு கொசுவும் கடி தாங்க முடியாது. அப்புறம் நானும் என் தங்கச்சியும் உட்காந்து உட்காந்து வெயிட் பண்ணி நடந்துட்டு திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். மேடம் வந்து கோவமாக இருக்காங்க, திட்டி போட்டோன்னா அதனால் திரும்பவே மாட்டேங்கிறேன். திட்டுனாலும் சரி நாங்கள் 2 பேரும் ஒன்றாவே தான் சுற்றுவோம். சின்னதுலேருந்து இப்போ வரைக்குமே ஒன்றாவே சுற்றியாச்சு. இந்த குடுப்பனை யாருக்கு கிடைக்கும்? வீடியோ பார்த்தா கூட சிரிப்பு வந்துடும் அவளுக்கு. ஆஹா, 4000 சில்லற தான் நடந்திருப்பேன் போல இருக்குது. ஈவினிங் வந்து ரிலாக்ஸாக கொஞ்சமாக தண்ணி குடித்தேன். ஒரு செம்பு தண்ணி ஒரு வாக்கில் குடிக்க முடியல, ஒரு அரை செம்பு தண்ணி குடிச்சிருப்பேன். 2லேருந்து 3 லிட்டர் வரைக்கும் தண்ணி டெய்லியும் குடிச்சிட்றேன். காலையிலே பச்சை பயிறு ஊற வச்சுருந்தேன், அதை தான் தோசை ஊற்றி சாப்பிட்ணும். இன்னும் லேட் பண்ணணும்னா வேறு எதையாவது எடுத்து சாப்பிட்ருவோம். பேசாமல் எந்திரிச்சு போய் பச்சை பயிறு அரைச்சி தோசை ஊற்றி தின்ற வேண்டியது அப்படின்ட்டு எந்திரிச்சு வந்துட்டேன். பச்சை பயிறு நல்லா ஊறினதுக்கப்புறம் பச்சை மிளகாயும் கல் உப்பும் தூள் உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேணுமா கொஞ்சமாக பச்சரிசி சேர்த்துக்குவாங்க, இது கூட இஞ்சியெல்லாம் கூட சேர்த்துக்குவாங்க. நான் அதெல்லாம் எதுவும் சேர்த்துக்கல. பச்சை பயிறு, பச்சை மிளகாய், உப்பு, அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே தோசை ஊற்றிட்டேன். நல்லா rich protein dosa.
ப்ரோட்டீனாகவும் தொடர்ந்து எடுக்கக்கூடாது. 2 நேரம் எடுத்தாலே அவ்வளோதான், சோலி முடிஞ்சு போச்சு. ஒரு நேரம் தான் சாப்பிட்டுக்கணும். அந்த அளவு தான் தெரிய மாட்டேங்குது. மற்றபடி இதுதான், இவ்வளோ தான் நம்மளோட டயட்டு. ஹெல்த்தியாக போகுது, வெயிட்டு மெயின்டைன் மட்டும்தான் ஆகும். இது மாதிரியே ஃபாலோ பண்ணி கொஞ்சமாக எக்ஸசைஸ் செஞ்சோம் நல்லா வெயிட் லாஸ் ஆகும். வாக்கிங் தான் போகிறேன், அதுவும் 10,000 ஸ்டெப்பு கூட முடிக்க முடியறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். என்னமோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து டயட் ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கேன். அது மூலிமா 1 கிலோ குறைஞ்சாலும் எனக்கு சந்தோஷம்தான். அது குறைஞ்ச வெயிட்டை கூட நான் ஏற்றி விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு அலையிறேன். டின்னர்லாம் முடிச்சுட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பழம் வாங்கிட்டு வந்திருந்தார். பழம் இல்லைன்ற குறையே வர்றதில்லை, வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. 2 ஃபேமிலிக்கும் சேர்த்தாப்படி அதை 2 பேரும் சரி பாதியாக பிரிச்சுக்குவோம். சரி பாதிங்கிறத விட பாதியாக பிரிச்சுக்குவோம், அவ்வளோதான். எடுத்து வச்சுட்டு என்னென்ன பழம் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு நானும் போய் தூங்க போயிட்டேன். நல்லா தூங்கணும். தூக்கம் இல்லைனாலும் வெயிட்டு குறையாது, நல்லா கூட தான் செய்யும். தண்ணி நல்லா குடிக்கணும், நல்லா தூங்கணும். வெயிட் லாஸ் ஆகுதோ ஆகலையோ ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்ருக்கேன், அதுவே போதும். நம்மளோட உடம்பு சூழ்நிலைக்கு இவ்வளோ தான் என்னால் பண்ண முடியும். வாயை கட்டுப்படுத்தியாச்சு. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபாலோ பண்ணுறவங்க கொஞ்சமாக சேர்த்து ஒர்க் அவுட்டும் பண்ணுங்கள், வெயிட் குறைஞ்சிரும். குறைஞ்சிரும் குறைஞ்சிரும் குறைஞ்சிரும்னே தான் சொல்லிகிட்ருக்கேன். ஆனால் குறைஞ்ச பாடு தான் இல்லை. மறுநாள் வெயிட்டை பாருங்கள். இப்படியே இருந்தால் நான் எப்படி தான் வெயிட்டு குறைக்கிறது? எனக்கே டீமோட்டிவேஷன் ஆயிரும் போல இருக்குது. இருந்தாலும் விடாமல் 30 நாளைக்கு ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஃபாலோ பண்ண தான் போகிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு விலாகில் பார்க்கலாம். மனசு விட்டுறாதீங்க. எதுவுமே தொடர்ந்து செஞ்சால் தான் நமக்கு வந்து பலன் வந்து கிடைக்கும். ஏனோ தானோன்னு செஞ்சோம்னா ஏனோ தானோன்னு முடிஞ்சு போயிடும். Bye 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 bye, good night.